எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தை கடந்து நம்ம புதிய வருடமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துக்குள்ள வந்திருக்கோம். இந்த கடந்த வருடத்துல நம்ம அநேக ஏமாற்றங்களை சந்திச்சிருப்போம். என்னுடைய வாழ்க்கையிலையும் நான் அநேக ஏமாற்றங்களை சந்திச்சிருக்கேன். அப்பெல்லாம் ரொம்ப சோர்ந்து போய் ரொம்ப துவண்டு போய் இருந்திருக்கேன். குறிப்பா வாலிப வயதுல, அதுவும் டீனேஜ்ல இந்த ஏமாற்றங்களை நமக்கு சந்திக்கும் போது அதை தாங்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்கவே இருக்காதுங்க. இந்த ஏமாற்றம் எதனால வருது அப்படின்னு நம்ம கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பார்த்தோம்னா, இந்த ஏமாற்றம் வருகிறதற்கு முழுக்க முழுக்க காரணம் நம்ம மட்டும்தான். ஏன்னா நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் தான் நமக்கு ஏமாற்றத்தை கொடுக்குது. நம்ம எதிர்பார்ப்புகள் யார் மேல இருக்கு? மனுஷங்க மேல இருக்குதா, இல்ல அந்த மனுஷனை உண்டாக்கின ஆண்டவர் மேல இருக்குதா? நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில ஏமாற்றம் அப்படின்ற இந்த வார்த்தைக்கு இடமே இருக்காதுங்க. ஏன்னா இந்த மனுஷங்க நமக்கு அநேக வாக்குறுதிகளை கொடுப்பாங்க. நான் உன் கூடவே இருப்பேன், சாகுற வரைக்கும் நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா நான் தான் மொத ஆளா வந்து நிற்பேன் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனா சொன்ன வார்த்தையும் மறந்துட்டு, ஏன் நம்மளையே ஒரு நாள் மறந்துட்டு கூட போயிருவாங்கங்க. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் பொய்யுரையாத தேவன். அவர் சொன்ன சொல்லை மறக்காமல் அந்த வாக்கு தத்தத்தை நம்மளுடைய வாழ்க்கையில நிறைவேற்றுகிற தேவனா இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் அவர் உங்களை கைவிடாம உங்களை பாதுகாத்து வழி நடத்துகிற தேவனா இருக்காரு. நம்ம வேதத்துல கூட ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை நம்ம வாசிச்சோம் அப்படின்னா, இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் பொய் சொல்லுகிறதும் இல்லை, தாம் சொன்னதை குறித்து மனஸ்தாபப்படுகிறதும் இல்லை, மனம் மாற அவர் மனுஷன் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாசிக்கிறோம். இந்த வார்த்தை எவ்வளோ உண்மையானது தெரியுமாங்க? ஆண்டவர் பொய் சொல்லுகிற தேவன் அல்ல, அவர் மனம் மாறுகிற தேவன் அல்ல. ஆனா இந்த மனுஷங்களை நம்ம நம்பணும்னு பார்த்துக்கோங்களேன், நம்ம கிட்ட பேசும்போது ஒரு மாதிரி பேசுவாங்க, அதே மத்தவங்க கிட்ட பேசும்போது நம்மளை பற்றி குறை சொல்லுவாங்க. இதுதாங்க மனிதர்களோட இயல்பு. இப்படிப்பட்ட மனிதர்களை நம்பி அவங்க மேல உங்களுடைய எதிர்பார்ப்புகளை வச்சு ஏமாற்றம் அடைகிறதுக்கு பதிலா அந்த மண்ணான மனுஷனை உண்டாக்கின அந்த மாறாத தேவன் மேல நம்பிக்கை வச்சீங்கன்னா அவர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை அவர் நிறைவேற்றுவார். அவர் ஒரு நாளும் உங்களை ஏமாற்றவே மாட்டார். இப்ப யோசிச்சு பாருங்க, உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இரண்டும் யார் மேல இருக்குது? மனிதன் மேலையா, ஆண்டவர் மேலையா? இந்த புது வருஷத்துல நீங்க ஒரு தீர்மானம் எடுங்க. ஏசப்பா, நான் இனிமேல் மனுஷங்களை நம்ப மாட்டேன், நான் உங்களை மட்டும்தான் ஏசப்பா நம்புவேன். மண்ணான மனுஷனை நம்பி என்னுடைய நேரத்தையும் காலத்தையும் நான் நிறைய வீணடிச்சிட்டேன் ஏசப்பா. இனிமேல் வந்து மனுஷங்களை நம்பி நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன் ஏசப்பா. ஒவ்வொரு காரியத்திலையும் நான் உங்களுக்கு முதலிடம் கொடுப்பேன் ஏசப்பா.
ஜீவனுள்ள தேவனாகிய உங்களை மாத்திரம் நான் நம்புவேன் ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒவ்வொருத்தரும் ஆண்டவர்கிட்ட இந்த நேரத்துல ஒப்பு கொடுத்தீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்ய போதுமானவராக இருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? எங்களை அன்பாய் நேசிக்கிற பரலோக பிதாவே, நீ தந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. இப்பொழுதுதான் ஆண்டவர் ஏசப்பா உம்முடைய சமூகத்துல வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கும்படியே ஜெபிக்கிறேன் ராஜா. இந்த நேரத்துல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்காகவும் ஆண்டவரே ஏசப்பா உம்முடைய பாதத்தில் வருகிற ராஜா. ஏசப்பா அந்த வாலிப வயதுல ஆண்டவரே ஏசப்பா அநேகரை நம்பி ஆண்டவரே ஏசப்பா அநேகருடைய பொய்யான வார்த்தைகளை நம்பி இந்த பிள்ளைகள் ஆண்டவரே ஏசப்பா ஏமாந்து கொண்டிருக்காங்க ராஜா. உம்முடைய வார்த்தை மாத்திரம்தான் ஜீவனுள்ளது, உம்முடைய வார்த்தை மாத்திரம்தான் மாறாதது என்பதை ஆண்டவரே ஏசப்பா ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் உணர்ந்து கொள்ளணும் ராஜா. கர்த்தாவே, அந்த உணர்வுள்ள இருதயத்தை பிள்ளைகளுக்கு தாங்கப்பா. நீங்க பிள்ளைகளோடு கூட இருந்து வழி நடத்துங்கப்பா ஏசப்பா. அந்த பிள்ளைகளுடைய எதிர்பார்ப்புகள்லாம் உங்க மேல இருக்கணும், அந்த பிள்ளைகளுடைய நம்பிக்கையெல்லாம் உங்க மேல இருக்கணும் ராஜா. எல்லா நேரத்திலையும் உமக்கு முதலிடம் கொடுத்து உமக்கு சாட்சியுள்ள ஜீவியமா ஜீவிக்க கர்த்தாவே பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.